ஹாய்ங்க, வீடியோ பக்கம் வந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் anbu Thirumagal சேனலின் சார்பான அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி எங்கே எல்லாம் கெட்டப்பெல்லாம் பயங்கரமாக போட்டு கிளம்பிட்டேன்னு பார்க்குறீங்களா? வயலில் கொஞ்சம் வேலை இருந்துச்சுங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு இதோ இங்கே பாருங்கள், ஆவாரம் பூ இருந்தது. நல்லா நம்ம செடியில் இருந்தது ஃப்ரெஷ்ஷான பூ. அதையும் பறிச்சுக்கிட்டு பை வாளி இதெல்லாம் எடுத்துகிட்டு எங்கே கிளம்பிட்டேன்னு பார்க்குறீங்களா? என் பின்னாடியே வாங்க, உங்களுக்கும் வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, பெருசாக வழக்கம் போல் நம்மளோட காய் அறுவடை தான், அதை தான் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன அறுவடை பண்ணிட்டீங்கன்னா நம்ம வாழைக்காய் தான் வந்து அறுக்க போகிறோம். ஒரு சின்ன மரம், இங்கே பாருங்கள், நம்ம கை சோடு தான் இருக்கும் மரம். இது வந்து இந்த புடக்கட்டையிலேருந்து தழைஞ்சது. இந்த மரத்தில் வந்து ஒரு குட்டியான தார் இருக்குது. மொத்தமே ரெண்டே சீப்பு, 1 2 3, மூணே சீப்பு தான் இருந்துச்சு. அதுலேருந்து தான் வந்து வாழைக்காய் பறிக்க போகிறோம். ஏன்னா வயலில் வேலை செஞ்சதுக்கு வாயிலாக பரபரன்னு இருக்குது. ஸோ வாழைக்காய் பிச்சுட்டு போய் வாழைக்காய் பஜ்ஜி போட போகிறோம். பாருங்க, நம்ம கை கட்டுற தூரத்துலேயே இருக்குது. இப்படி இருந்தால் ரொம்ப சந்தோஷம் தானேங்க. இந்த வாழைக்காய் வந்து இந்த பக்கெட்டில் போட்டோன்னா இந்த பால் இருக்கு இல்லைங்களா, அது ஒட்டுனுச்சுன்னா ஒரு மாதிரி கருப்பு கருப்பாயிரும். அதனால் இந்த மாதிரி பையில் போட்டுக்கலாம். இப்படி டெய்லி கிடச்சிச்சின்னா ஒரு டெய்லி 2 பஜ்ஜி எப்படி பறிச்சுட்டு போய் பஜ்ஜி போட்டு சாப்பிட்லாங்க. ஒரே ஒரு சீப்பில் 4 காய் இருந்தது. அந்த 4 காயவும் பிச்சாச்சு. அதையும் பார்த்தீங்களா, ஒன்று நான் கீழே விட்டுட்டேன். 4 காய் பிச்சாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளோட குட்டி காய்கறி தோட்டத்துக்கு போயிடலாம் வாங்க.
செடி.
ஃபஸ்ட்டு நம்ம கத்திரிக்காய் செடியிலேருந்து கத்திரிக்காயை பறிச்சுக்குவோம். முன்னாடி இந்த செல்லை எடுத்து இப்படி பத்திரமா வச்சுருவோம். பாருங்கள், நம்மளோட பச்சை கத்திரிக்காய் நல்லா பெருசு பெருசாகவே இருக்குது. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து காயை இருக்கிறதெல்லாம் பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஒரு நாள்னாச்சும் நாங்கள் வந்து உங்கள் கூட வந்து வேலை செய்யணும், உங்கள் கூட வந்து தங்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லி. உண்மையாலுமே சிட்டி லைஃப்பில் இருக்கவங்களாம் ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க இதெல்லாம். இந்த கத்திரிக்காய் மட்டும் நல்லா தேடி தேடி பார்க்கணுங்க, எங்கேயாவது மறைஞ்சிரும் அப்படியே தலைக்குள்ளார செடிக்குள்ளார. இல்லை மருந்தே அடிக்காத காய்ங்க, சொத்தை தான் நிறையா இருக்குது. பாருங்க மக்களே,
அது என்ன கத்திரிக்காய் மஞ்சளாக தெரியுது. ஆ, வெயிலுக்கு அதுக்கு மஞ்சளாக தெரியுது.
இது பார்த்தீங்கன்னா பச்சையும் ஊதாவும் கலந்த மாதிரி இருக்குது.
ஃபுல்லாகவே கத்திரிக்காய் தான் இருக்குது. அப்புறம் இங்கே தக்காளி இருக்குது. அதை அடுத்த ரவுண்டு கத்திரிக்காயை பறிச்சுட்டு அதுக்கப்புறம் தக்காளி பறிச்சுக்கலாம். ஏன்னா தக்காளி போட்டு மேலே கத்திரிக்காயை போட்டோன்னா தக்காளி எல்லாம் நசுங்கிடும். இங்கே பாருங்க எப்படி குண்டு குண்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா? காராமணி. அதாவது போன டைம் நட்டதுலேருந்து அப்படியே விதை முத்தி காய் சிலது அப்படியே விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் முத்தி அப்படியே விதை வெடித்து கொட்டி இப்போ பார்த்தீங்கன்னா காய் இருக்குது. அதில் பூச்சும் இருக்குது. இதை எடுத்துகிட்டு போய் நம்ம கழுவணும். எப்பயுமே எந்த காய் வாங்கினாலும் நம்ம வந்து நம்ம தோட்டத்திலே விளைஞ்சிருந்தாலும் அதை வந்து கழுவி தாங்க சாப்பிட்ணும். அடுத்ததாக நம்ம அப்படியே தக்காளி பழம் பறிச்சிடலாங்க. ஃபஸ்ட்டு ஹைப்ரிட் தக்காளியிலேருந்து ஆரம்பிப்போம்.
பழமாக பறி. எங்கே ஒரு பழம்? காயெல்லாம் பறிக்காத.
பழத்தை பாருங்கள், நாட்டு தக்காளியில் பாருங்கள், நாட்டு தக்காளி தாங்க பார்க்கவே கலரு பயங்கரமாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் நாட்டு தக்காளி நாட்டு தக்காளி தாங்க. இங்கே பாருங்கள், ஏதோ ஒன்று சாப்பிட்டு கொறிச்சி விதையெல்லாம் இங்கே போட்டிருக்குது. அது திரும்ப முளைச்சா நமக்கு சந்தோஷம்தான். இது மட்டும் இல்லை, இன்னும் அங்கே செடியில் இருக்குது, வாங்க காமிக்கிறேன்.
வாங்க பார்க்கலாம்னு சொன்னேன்.
இங்கே பாருங்கள், இங்கேயும் இருக்குது தக்காளி. நாட்டு தக்காளியெல்லாம் அப்படியே சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பறிக்கும் போது டெய்லியும் பறிச்சுட்டு இருக்க எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க இவ்வளோ பழத்தை பார்க்கும்போது. நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுறாங்க, எங்களுக்கெலாம் நிலம் இல்லை, நிலம் இருந்தால் நாங்களும் பண்ணுவோன்னு. எங்களுக்கும் நிலம் இல்லைங்க, நாங்களும் வந்து குத்தகைக்கு தான் பார்க்குறோம். அதில் தான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இங்கே ஒரு 2 பழம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று கடிச்சு வச்சிருச்சு. இதெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடாது, அதனால் அதை அப்படியே வயலுக்குள்ளே போட்டுருவோம். அதுலேருந்து விதை எதுவும் முளைச்சாலும் முளைக்கிட்டோம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு நல்ல பழுத்த பழம் ஏதோ ஒன்று சாப்பிட்ருச்சு. இதே தூக்கி அப்படியே வயலுக்குள்ளே போட்டோன்னா அப்படியே விதை இருந்தால் முளைக்கிட்டோம்.
நிறைய பழத்தை வந்து சாப்பிட்ருச்சு பாருங்க, எல்லாம் ஆகாது. ஓகே, சூப்பராக நம்ம வந்துட்டு இந்த இன்னைக்கு தக்காளியை அறுவடை பண்ணியாச்சு. பாருங்க மக்களே, தக்காளி பழம். அடுத்ததாக நம்ம போயிட்டு நம்ம கீரையை வந்து அறுத்து, கொஞ்சம் கீரை இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். அரைக்கீரை இருக்குது, அதையும் அப்படியே ஒடிச்சு எடுத்துக்கலாம். இது அப்படியே ஒடிச்சு விட்டா திருப்பி தலையும், அதனால் ஒடிச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக இங்கே வந்து சிறுகீரை இருக்குது, அதையும் அப்படியே பிடுங்கிக்கலாங்க. இதையும் அப்படியே வந்துட்டு உடச்சி உடச்சி போட்டோன்னா அப்படியே அதிலேருந்து தலையும், அதனால் வேரோட பிடுங்கலை, அப்படியே உடச்சி விட்றேன். ஸோ சிறுகீரை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சிறுகீரையும் அதில் வச்சிடலாம். அடுத்ததாக பைய எடுத்துட்டு வந்து நம்ம புளிச்சக்கீரை வந்து பறிச்சிக்கலாம். புளிச்சக்கீரை வந்து தலையாக மட்டும் பறிச்சிக்கலாம். இந்த மாதிரி தலையாக பறிச்சு விட்டோன்னா திரும்ப திரும்ப தளைஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படியே. இந்த வெயில் காலத்து கீரை பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகேங்க, இன்றைக்கி எங்களோட இந்த அறுவடை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நமக்கு என்னென்ன கிடச்சிச்சின்னா கத்திரிக்காய், வாழைக்காய், அதுக்கப்புறம் என்னது தக்காளி, கீரை, புளிச்சக்கீரை, சிறுகீரை, இது எல்லாமே வந்துட்டு பீன்ஸு, அதாவது அது என்னது காராமணி, இது எல்லாமே வந்துட்டு நம்ம இன்றைக்கி பறிச்சிருக்கோம். இந்த வாரம் வந்து நமக்கு சாம்பாருக்கு வந்து போதுங்க. இன்னும் கொஞ்சம் mullangi இருக்குது, அதையும் பறிச்சிக்கலாம். ஸோ இது எல்லாமே பறித்தாவே இந்த வாரம் எங்களுக்கு சமையலுக்கு போதுங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து ஒரு சின்ன மாடி தோட்டமோ ஏதாவது ஒரு க்ரோ பேக்லேயோ வந்து சின்னதாக கீரைனாச்சும் போட்டு வளங்க. ஏன்னா எப்பயுமே நம்ம ஒரு பொருளை போட்டு அதை உருவாக்கி அதை சமையல் பண்ணி சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டு தனியாக இருக்கும். அதோட ஃபீல் வந்து அது சொல்ல வார்த்தையே கிடையாது. ஸோ கண்டிப்பாக இடம் கொஞ்சம் இருந்தால் கூட தண்ணி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் ஒரு கீரைனாச்சும் விதைச்சி விடுங்க. ஃபைனலாக நம்மளோட mullangi வந்து பிடுங்கிக்கலாம்.
அந்த mullangi மண் தள்ளி விடு.
mullangi ஒன்று பிடுங்கியாச்சு. அப்படியே இந்த பக்கம் போவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தர்பூசணி செடியெலாம் ஊனி விட்ருக்கேன். அதெல்லாம் இப்போ தான் முளைச்சி வந்துட்டுருக்கு.
அதெல்லாம் பிஞ்சு.
இங்கே பாருங்களேன், எவ்வளோ அப்படியே மடலாட்டம் இருக்குது. அப்படியே அந்த இலைகள் பாருங்களேன், அப்படியே அடுக்கடுக்கடுக்காக அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அப்பா செம்ம நீளங்க. இங்கே பாருங்க, செம்ம நீளம், அழகாக இருக்குது பாருங்க. கொடை மாதிரி சூப்பராக இருக்குதுல்ல, செம்மையாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, அழகாக கொடை மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த காளான் பூத்துருக்குல்ல அது மாதிரி இருக்குது பாருங்க. சூப்பராக ரெண்டு mullangi. இன்னும் கொஞ்சம் போய் நம்ம பிடிங்கிக்கலாம். நேரம் mullangi சட்னி ஆட்டணும். இவ்வளோ பெருசு.
மண்ணு தள்ளி விட. அது அங்கே ஒன்று பூ பூத்துது, அதை மட்டும் பிடுங்க போதும்.
இங்கே ஒரு mullangi பார்த்தீங்கன்னா பூவே பூத்துருச்சிங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா விளைஞ்சிருச்சு. நல்லா விளைஞ்சாதான் இந்த மாதிரி பூ பூக்கும். இங்கே பாருங்கள், அப்பா கிழங்கு மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இதில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், சைடில் ஒரு விரல் மாதிரி ரெண்டு இருக்குது பாருங்கள். குட்டியாக இந்த பக்கம் ஒரு வேர் ஓடி இருக்குது, இந்த பக்கம் ஒரு வேர் ஓடி இருக்குது, ரெண்டு இருக்குது பாருங்கள். அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா விளைஞ்சிருச்சு. நல்லா விளைஞ்சதுனால பூவே பூத்துருச்சிங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு நமக்கு கிடைச்ச mullangi இவ்வளோ கிடச்சிருக்கு. ஸோ இன்னையோட அறுவடை வந்து இதோடு முடிச்சுக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி இந்த விவசாயிங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு பச்சை கலர் ஹார்ட்டை வந்து கமெண்ட்டில் போடுங்க. வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க பார்த்துட்டு அவங்களால முடிஞ்சதை அவங்க வீட்டில் வந்து வளர்க்கட்டும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.